வணக்கம், Ammachi vaithiyam. இன்று விநாயகர் சதுர்த்தியின் நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகருக்கு பிடிச்ச மோதகமும் கொழுக்கட்டையும், பூர்ண கொழுக்கட்டை. இது இன்றைக்கி நான் செய்திருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் மோதகம். இதில் நிறையா இல்லை, ஏன்னா பிள்ளைங்களாம் தின்றுச்சுங்க. இது பூரண கொழுக்கட்டை, இதுதான் மோதகம். இது உங்களுக்கு பூரண கொழுக்கட்டை. இதுதான் பூரணம் வச்சு கொழுக்கட்டையாக செய்யறது. இது கொண்டக்கடலை, இது கொண்டக்கடலை உங்களுக்கு. இது கொண்டக்கடலை. இதெல்லாம் விட அருமையாக இந்த பாருங்க, இது பொட்டுக்கடலை லட்டு. இதில் கொஞ்சம்தான் இருக்குது, எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இதை நம்ம செய்யறது எப்படி? கொழுக்கட்டை எப்போதும் செய்வீங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்பேன் இல்லையா? என்ன கேட்பேன்? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல நம்ம பச்சரிசியில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் செய்வோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ புழுங்கரிசியில் இதை எப்படி செய்யும்? இது சாமிக்காக நான் இன்றைக்கி பச்சரிசியை தான் செஞ்சுருக்கேன். ஆனால் இதை புழுங்கரிசியில் செய்கிறது எப்படின்னா, அது இதை விட சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணணும்னா, மொதல் நாளே உங்களுக்கு ஒரு மொதல் நாள் இல்லை, காலையில் நீங்கள் ஒரு 10 மணிக்கு செய்கிறீங்கன்னா ஒரு 6 மணிக்கு அரிசி ஒரு 2 டம்ளர் ஊற வச்சுக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு நான் சொல்கிறேன். 2 டம்ளர் ஒரு காப்படி அளவுன்னு வச்சுக்கோங்க. போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. ஊறின பிறகு போட்டு கொஞ்சம் அதிலே சால்ட்டு உப்பு போட்டு கலந்து தேவைக்கேற்ப போடுங்க. போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது ஒரு கடாய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா மாவு கிண்டுங்க. கிண்டுன உடனே அது கெட்டியாயிரும். அப்போ உங்களுக்கு கொழுக்கட்டை பதத்துக்கும் நம்ம பூரணம் வைக்கிற மாதிரியும் அடையா தட்டி அது உள்ளே பூரணத்தை வச்சு அப்படியே மடிச்சு விட்றணும். அது பூரண கொழுக்கட்டை. மோதகம் ரவுண்டாக குழி கிண்ணம் மாதிரி செய்யணும். செஞ்சு அது உள்ளே வச்சு அப்படியே தேங்காய் மாதிரி பிடிச்சிடணும். இது மோதகம். இல்லை புடி கொழுக்கட்டை என்ன பண்ணணும், நம்ம மாவு அரைக்கும் போதே மாவை கிண்டுறோம் பார்த்தியா, அப்பயே அந்த வெள்ளை பாவு இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்து கிண்டிருங்க. கிண்டிட்டிங்கனாக்கா அதை ஓரளவு நல்லா கொஞ்சம் நல்லா இனிப்பு கூட இருக்கணும், தண்ணி கம்மியாக இருக்கணும். ஏன்னா மாவு கிண்டுற அளவுக்கு தானே வேணும். அதனால் போட்டு நல்லா கிண்டி அதை தேங்காய் திருவி கொட்டியோ அல்லது பல்லு பல்லாக போட்டால் கூட எள் 2 வறுத்து போட்டு அது புடி கொழுக்கட்டை.
இல்லை நீர் உருண்டை செய்யணுன்னாக்கா, நீர் உருண்டை எப்படி செய்யுதுனாக்கா, மாவு எல்லாமே வதக்கிறீங்களா, அதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு பூண்டு ஒரு 2 பல் போட்டு நல்லா சின்னதாக நறுக்கி நல்லா கிண்டி இதில் தூக்கி கொட்டிக்குங்க. அப்படியே பிடிச்சி கிளறி உருண்டை பிடிங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். இது செஞ்சு இந்த மோதகத்துக்கு, மோதகமோ அல்லது பூரண கொழுக்கட்டையோ, அதுக்கு வந்து பூரணம் எப்படி தயார் பண்ணுறதுன்னா, இந்த பொட்டுக்கடலையே தான். பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. உங்களுக்கு 2 டம்ளருக்கு 1/4 கிலோ தேவையில்லை, 100 போதும், 100 போதும். வாங்கி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் குறக்குறன்னு இருந்தால் பரவாயில்ல. தேங்காயை ஒரு அரை மூடி எடுத்து நல்லா வணக்கிக்கோங்க. திருவினாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு அடிச்சினாலும் சரி, நல்லா வணக்கிடுங்க. அதையும் தூக்கி கொட்டிக்கோங்க. ஏலக்காய் 2 ஏலக்காயை நுணுக்கி நுணுக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு லைட்டாக கிளறிக்கிங்க. அப்போ தான் புடிமானத்துக்கு வரும். இல்லைனாக்கா உங்களுக்கு அப்படியே பொல பொலன்னு கொட்டும், பூரணம் வந்து வைக்க முடியாது, எல்லா பக்கமும் பரவும். அதுக்காக தான் போட்டு அதை பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். லட்டுக்கு என்ன பண்ணணும், இதே மெத்தடை செஞ்சு நெய் ஊற்றி நல்லா அந்த பவுடரை போட்டு போட்டு நம்ம ரவை உருண்டை எப்படி செய்வோம், நெய்யை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கொஞ்சம் கிளறி அப்படியே உருண்டையாக பிடிப்போம். அதே மெத்தடு தான் இந்த பொட்டுக்கடலை உருண்டை. இது வந்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பிள்ளைங்களுக்கு ரத்த விருத்தி, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது சும்மா இருக்கல சாப்பிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா நல்ல உடம்பு சத்து கிடச்சிரும், ரத்தம் பயங்கரமாக ஊற ஆரம்பிச்சிடும். இதை செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.